வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவன் Red Card வாங்காமல் வெளியே போக மாட்டான் போல அப்படின்ற மாதிரி Sandra யாரை சொல்கிறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். So Kamaruddin and then Praveen இவங்க ரெண்டு பேரும் from the start of the வீக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ராங்க் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் சண்டை போட்டிருப்பாங்க. ஸோ அதில் கமருதீன் வந்து லைக் பிரவீனை வந்து அடிச்சிருப்பாரு. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை தான் வந்து இப்போ டிஸ்கஷனில் வருது. லைக் அவனை வேணும்னா என்னை வந்து அடிச்சு சொல்லு, இந்த மாதிரி சீன் போட சொல்லாத அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி பேச சொல்லாத அப்படின்ற மாதிரி பிரஜன் கிட்ட கமருதீன் வந்து சொல்கிறாரு. அவன் என்ன இப்படி பண்ணிட்டுக்கிறான், வேணும்னா வந்து அடிச்சுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் ப்ராங்கை வந்து இன்னும் ரிவீல் பண்ணாத காரணத்தினால இவங்க மூணு பேரும் அதை வந்து கொஞ்சம் ஊதி பெருசாக்கலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. பட் யாருமே கண்டுக்கல அப்படின்ற பட்சத்தில் இந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து இன்னும் லைக் விசிபிலிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த சண்டே வந்து போடுறாங்க. அப்போ Sandra வந்து பார்க்குறாங்க, இவங்க என்ன என்ன பண்ணுறானுங்க, இவன் வாயை வச்சுன்னு கம்முன்னு இருக்க மாட்டேன்றாங்க, கையை வச்சுன்னு கம்முன்னு இருக்க மாட்டேன்றாங்க. இந்த ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்கேஸ் இந்த வாரத்தில் அவன் போனான் அப்படின்னா ப்ராப்ளம் சால்வ்டு, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்ற மாதிரி எஃப்ஜேவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எஃப்ஜேவும் சாண்ட்ராவும் ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவரும் வந்து சொல்கிறாரு, சாண்ட்ராவும் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இவன் எப்போ Red Card வாங்கி தான் போவான் போல அப்படின்ற மாதிரி கமருதீனை வந்து சொல்கிறாங்க. ஸோ பிரவீனை வந்து கூப்பிட்டு நீ வந்து உட்காரு, இங்கே உட்காரு, கொஞ்ச நேரம் உட்காரு. ஏன்னா பிரவீன் வந்து அப்போ தான் அதை வந்து கொஞ்சம் ஊதலாம் அப்படின்ற மாதிரி பிரஜனும் பிரவீனும் பேசிட்டு கொஞ்சம் விசிபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சத்தம் போட்டிருப்பாங்க. பட் இந்த பர்டிகுலர் விஷயம்லாம் தெரியாத Sandra வந்து வந்து உட்காரு உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இவங்க முக்கியமாக மீன் பண்ணது யார் அப்படின்னா கமருதீனை. ஸோ Red Card வாங்காமல் போக மாட்டான் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாக அதை மெயின்டைன் பண்ணி விஜய் சேதுபதி சாரை வச்சு அதை வந்து ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு குறும்படம் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு பிளானில் இருக்காங்க பிக் பாஸ் டீம். ஸோ அந்த குறும்படத்தில் உள்ள கன்ஃபெஷன் ரூமில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது, அந்த இவங்க கண்ணடிச்ச இது எல்லாமே போட்டு காமிப்பாங்கன்னு சொல்லிட்டு என்னோட கணிப்பு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.